ஏய், என்ன பண்ணுறீங்க?
பாரு, எனக்கும் பெல்லாவுக்கும் இப்போ சண்டை.
ம்.
பாரு, கடிகடின்னு கடிச்சு பர்ஸ் வேணுமாமா. பர்ஸு கொடுத்தா என்ன செய்யுது? பர்ஸ் எல்லாம் ஃபுல்லாக திறந்து உள்ளே இருக்கிற பணத்தையெல்லாம் வெளியே எடுத்துக்கிறீ.
அதில் நிறைய பணம் போட்டு வைப்பா. இல்லை இல்லை, நிறைய பணம் போட்டு வச்சிருவா. ஆ, அதுக்கு தான்
ஐயோ, இங்க பாருங்க எப்படி கடிக்கிறான்ட்டு. அவளுக்கு பர்ஸ் வேணுமாமா. அம்மா
உங்கள்கிட்ட பிடுங்கிடுவா.
சொப்பா, முடியாது, தர முடியாது, தர முடியாது, முடியாது, முடியாது. ஏன்? எதுக்கு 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 கடிக்கணுமா? கடிக்கணுமா? ஒரு துணி காய போட முடியல. அங்க ஒரு து துண்டெல்லாம் அந்த பக்கம் போட்டு வச்சிருக்கேன் பாரு. புட்டுச்சு இழுத்து. இங்கே இந்த இந்த சோஃபால இருக்கிறதெல்லாம் பூரா கிழிச்சு வச்சிருக்கு.
பறக்கு பறக்கு பறக்கு.
அம்மா கடிக்காதப்பல, வலிக்குது.
ரெண்டு வேலையும் பறிச்சு
கடிக்காத, வலிக்குது. இந்த குறும்ப பாப்பா யாருக்காவது வேணும்னா சொல்லுங்க, கொடுத்துட்றோம்.
என்ன குடு,
ஐயோ முடியல முடியல சாமி, என்னால வர வர ரொம்ப சேட்டை பண்ணுது.
இல்லைன்னா குடு, இல்லைன்னா குடு. சரி,
ஐயோ பெல்லா பயங்கர இதா இருக்குது.
யாருக்கால் கொடுத்துடலாமா இவளா?
கொடுக்கறதுக்கு யார் வாங்கிட்டு போறாங்க? இந்த அலும்பு வாங்கிட்டு போய் அவிய தான் வந்து வாங்கணும்.
பெத்து எடுத்தவாதான் என்ன தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்குத்தான் இப்போ வட்டியை கட்டி புட்டா.
என்னால முடியல. ஐயோ
பெத்த கடனுக்குத்தான் இவளை விற்று வட்டியை கட்டி புட்டான்.
குறும்பு பாப்பா, குறும்பு பாப்பாவை பாருங்க, பயங்கரம். இப்போ ஃபைவ் மந்த்ஸ் ஆகுது, சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் பெருசா பெருசா சுத்தமாக இங்கே பாருங்க எப்படி கடிக்கிறேன். சுத்தமாக கேட்காதுன்னு நினைக்கிறேன் நான். இந்த பரிசை வாங்கி இதை பூரா பிச்சு எடுக்கணும், அதுக்கு தான் கேட்டுட்ருக்கு.
உங்கள்கிட்ட அறம்ங்கிறது இல்லை, இல்லை கொஞ்சம் பயம் இருக்கணும்.
ஆமாம், ஆ ரொம்ப செல்லம் கொடுத்துட்டேன், அவ்வளோதான். வேற என்ன, மேடத்துக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து விட்டேன்.
ஓவர் செல்லம், செல்லமாக செல்லம், ஓவர் செல்லம்.
ஓய்
கொடுக்குறியா இல்லையா? கொடுக்குறியா இல்லையா?
கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன். ஓ கடவுளே கடவுளே. ஒரு பெல்ட் வாங்கி எங்க பெல்லாவுக்கு இன்னைக்கு கட்டி போடலான்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்.
என்ன? ஆ,
ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒரு கொஞ்சம் சாப்பிட விட மாட்டேங்குது. இதே மாதிரி தான் பக்கத்துல வந்து உட்காந்துக்கும், சாப்பிட விடாது, சாப்பிட்றதுக்கே விடாது. அதே மாதிரி தான் எங்கே போனாலும் பின்னாடியே வந்துடும், அங்கேயே காலுக்கடியவே உட்காந்துருக்கும். ரொம்ப தொல்லையா இருக்குது. ஐயோ சரியான தொய்.
இப்படி புள்ள எங்காலும் கிடைக்குமா?
இம்சை
பாத்ரூமுக்கு போனால் கூட துணை வருது, கூட வந்து கதவு கடியவே படுத்துருக்குது.
இம்சை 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 அரசன், இம்சை அரசி, இம்சை அரசி, இம்சை அரசி.
ம். இந்த பிள்ளைக்கு குறை சொல்கிறியே. பெல்லா பொல்லா பொல்லாத புள்ள.
ஏய் என்ன பண்ணுவ? ஆ? முடியாது, தர முடியாது. என்ன பண்ணுவ? முடிஞ்சதை பார்த்துக்கோ. டயர்டாயிட்டியா? டயர்டாகி போச்சா? பெல்லாவுக்கு துடைக்கலாமா? இந்த துணி எடுத்து எல்லாம் பெல்லாவுக்கு எல்லாம் அழுக்கா இருக்குது, தொடச்சி விடலாமா பெல்லாவுக்கு? பாரு, இந்த துணி எடுத்து தொடச்சி விடலாமா பெல்லா?
ஓடிடுவா.
எடுத்து உள்ளேருந்து எடுத்து துடைக்கலாமா? பெல்லாவுக்கு தொடச்சி விடலாமா? ஆ,
ஒரு துணி வேஸ்ட் ஆகுது.
துடைக்கலாம் இப்போ, சரியா?